அப்ப ஜி டி நாயுடு அது சாதி பேர் இல்லைன்னா, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு? அங்க முத்துராமலிங்கம் தெரு, அந்த தேவரை ஏன் அப்படி தூக்குன? ஏன் தூக்குன? எப்படி? அது சாதி பேர், சாதியை ஒழிக்கணும். எங்க? தமிழனுக்கு மட்டும். அது நாராயணசாமி நாயுடு, ஜி டி நாயுடு அப்படியே இருக்கும். ஏன்னா சயின்டிஸ்ட் இல்ல, சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றான்னா அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது. எப்படி இருக்கு? முத்துராமலிங்க தேவருங்கிறத ஏன் தூக்குன? அவர் சிலை இருக்கிற தெருவே முத்துராமலிங்கம் தெருவுனிய வச்ச. சவுந்தரபாண்டிய நாடார்னு எனக்கு ஒரு தாத்தா இருந்தான்ல, அவன் பேர்ல தானே தியாகராய நாயரை வச்ச நீ. சவுந்தரபாண்டிய நாடார் தெரு வேண்டாம், சவுந்தரபாண்டிய நார் சாலை என்றாவது வச்சாடா? பாண்டி பஜார், பஜாருங்கிறது என்ன மொழி என்ற உஜாரா சொல்றான். என்ன மொழி தான் அயோக்கிய பயல? பஜார், பாண்டி பஜார். பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு? சவுந்தரபாண்டிய நாடார் பேர், நீதி கட்சியில் இருந்த சவுந்தரபாண்டிய நாடார், அதை நினைவு போற்றுதுன்னு நீ நினைக்கிறியா? பாண்டி பஜார். டேய், இவங்களெல்லாம் என்னடா பண்ணலாம்னு நினைக்கிறேன் நீ? எப்படி சவுந்தரபாண்டியனார் சாலை அப்படியாவது வைக்கலாம்ல? ஏன் பெரிய அயோக்கிய பயலடா, எல்லாருக்கும் பேர் வைக்கிறான். ஐயா எஸ் we Sekar அப்பா வெங்கட்ரா வெங்கட்ராமன் ஒருத்தருக்கு இப்போ வைக்கிறாப்புல பேர் வைக்கிறாப்புல தெரு. அவர் பேர் என்ன ஐயா பேரு? வெங்கட்ராமன் அப்ப வைக்கிறாரு. நான் வரவேற்கிறேன் ஐயா. அப்பா பாலசுப்ரமணியம், எஸ் பி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். மாண்டிலின் சீனிவாசன் அவருக்கு அவர் பேர் வைக்கிறாரு, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தாறு நாள் உண்ணாவிருந்து சத்தானே சங்கரலிங்கனார், அவனுக்கு தெரு பேர் ஏதாவது வச்சிருக்கேடா? டேய் டேய் இங்க வாடா, திராவிட மாடல் டூ பாயிண்ட் இங்க வாடா, சொல்றா பாப்போம், சொல்ற. உங்க அப்பங்களுக்கு உங்க ஆளுகளுக்கெல்லாம் சமாதி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல கடற்கரையில கட்டிக்கிட்டு இருக்க, எங்க ஆளுக்கு அப்படியே புதைச்ச இடத்துல புல்மலைக்கு போட்டு போயிட்டா தலைகீழாக மாறும். புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். ஒரு நாள் அதை தரமட்டமாக வேணா இடிச்சு நீ எழுதி வச்சுக்க. நீ நானே இல்லைனாலும் என் மூச்சுக்காற்றை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் தகர்த்து முடிப்பார்கள்.